ஒவ்வொரு சிஸ்டமா புரிஞ்சுக்கோங்க. ஒர்க்கிங் கிளாஸ், அடுத்தது எக்கானமி, பிசினஸ் கிளாஸ். உலகம் முழுவதும் பொருளாதாரம் சார்ந்து செயல்படுபவர்கள். உண்மையில பார்த்தீங்கன்னா நம்ம சனாதன இந்து தர்மத்திலே ஒவ்வொரு வர்ணத்திற்கும் தனித்தனியான தெளிவான சூத்திரங்கள் இருக்கின்றன. அர்த்தசாஸ்திரம் ஒரே ஒரு புத்தகம் கிடையாது, அது ஒரு பெரிய தொகுப்பு அர்த்தசாஸ்திரம்ங்கிறது. ஆக்சுவலா அர்த்தசாஸ்திரத்தை பற்றி சொல்லுகின்ற சாஸ்திரங்கள் தெளிவா சொல்லுது, ஒரு அரசனால் கூட உலகத்தை ஒன்றாக்க முடியாது, ஒன்றிணைக்க முடியாது, ஒரு காமன் எஜெண்டாக்கு எடுத்துட்டு வர முடியாது. ஒரு ரிலீஜியஸ் லீடராலையும் காமன் எஜெண்டாக்கள் எடுத்துட்டு வர முடியாது. ஆனா அந்த எக்கானமியில ஒர்க் பண்றவங்க ஒன்னா சேர்ந்தா ஒரு காமன் எஜெண்டாக்கள் எடுத்துட்டு வந்துட முடியும். அது எக்கானமிக்கே உரிய ஒரு சக்தி. இந்த சிஸ்டத்தை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, யார் அந்த சிஸ்டத்தை மேனிப்புலேட் பண்ணி மற்றவர்களை வறுமையிலேயே வைத்திருப்பதன் மூலமாக தான் பணக்காரனாக இருக்கின்றானோ அவன் அந்த சிஸ்டத்துல அசுரன், யக்ஷன்னு சொல்லுவோம். அசுரன் தானும் பணக்காரனாயிருந்து மற்றவர்களும் செல்வத்தை அனுபவிக்கச் செய்பவன் குபேரன், லக்ஷ்மி தன்மை உடையவன், அனுக்கிரகம் செய்பவன் அப்படின்றது. அந்த சிஸ்டத்தோட மொத்த பிரின்சிபிளையும் புரிஞ்சுக்கிட்டு யாருமே ஏழ்மையில் இல்லாதவாறு அத்தனை பேரையும் அந்த சிஸ்டத்தோட மாயையிலிருந்து விடுபடுத்தி வின் வின் வின், எல்லோருமே வளத்தோடு வாழக்கூடிய அந்த சிஸ்டத்தை மேனிஃபெஸ்ட் பண்றவங்க தான் Lakshmi. It is nothing but rigging the system. எல்லா துறையிலுமேங்க வறுமையோ அடிமைத்தன்மையோ தேவையே இல்லை. வறுமை தேவைன்னு நம்மளை நம்ப வைக்கிறதே மிகப்பெரிய பிரெயின் வாஷிங். அடிமைத்தன்மை தேவைன்னு நம்மளை நம்ப வைக்கிறது தான் மிகப்பெரிய பிரெயின் வாஷிங்.
எந்த துறையாக இருந்தால். அடுத்தது நாலெட்ஜ். நாலெட்ஜோட ப்ரிசர்வேஷனோ ப்ரொடெக்ஷனோ டிசமினேஷனோ எல்லாவற்றிலுமே அந்த சிஸ்டத்தை எல்லோருக்கும் ஞானத்தை அளிக்கக்கூடிய விதத்தில், எல்லோருக்கும் அறிவை அளிக்கக்கூடிய விதத்தில், எல்லோரையும் முழுமையாக முழுமைத்தன்மையை அடையும் விதத்தில், எல்லோருக்கும் பரமாத்வைதத்தை, உச்சத்தை, ஞானத்தின் உச்சத்தை அடைய வைக்கின்ற ஞானத்தின் உச்சத்தை அனைவருக்கும் அளிக்கின்ற கருணாமூர்த்திதான் குரு. இந்த அறிவு, ஞானம், அனுபூதி இந்த துறையிலும் மிக உயர்ந்த சத்தியமான பரமாத்வைத ஞான அனுபூதியை, பரமசிவ அனுபூதியை, பரமசிவ ஞானத்தை, பரமசிவ விஞ்ஞானத்தை சகலருக்கும் அளித்து அத்துணை பேரையும் மேம்படுத்தி அஞ்ஞானத்திலிருந்து விடுபடுத்துகின்ற செயல் யாரால் செய்ய முடியும்னா, தானே அஞ்ஞானத்துக்கு அப்பாற்பட்ட பரமசிவத்துவ நிலையில் இருப்பவர் மற்றும் மற்றவர்கள் எல்லோரையும் இந்த அஞ்ஞானத்தில் இருந்து விடுபடுத்த வேண்டும் என்கின்ற பெருங்கருணை கொண்டவர். தானே மாயைக்கு அப்பாற்பட்ட பரமசிவத்துவத்தில் இருக்கும் அருட்பெரும் ஜோதியாக இருப்பவரும் மற்ற உயிர்களையெல்லாம் இந்த மாயையிலிருந்து விடுபடுத்தி இதே நிலையை அளிக்க வேண்டும் என்கின்ற தனிப்பெரும் கருணையை உடையவரும் மட்டுமே குருவாக இருக்க முடியும். அவர்தான் குரு.
இந்த ஒவ்வொரு சிஸ்டத்தையும் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தான் நான் சொல்ற ஆழமான சத்தியங்கள் புரியும். வாழ்க்கையில் இருக்கிற பல்வேறு விதமான குழப்பங்கள் தீரும். ஒரு சின்ன உதாரணம், புத்தர் வேதத்தை மறுத்தார்னு எல்லாரும் சொல்றோம். பௌத்தத்தை தேடி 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 அடி ஆழம் வரை அலசி ஆராயுங்கள். வேதத்தில் இருக்கின்ற சத்தியங்கள் மட்டும்தான் அதுல இருக்கு. வேதத்தில் இல்லாத ஒரே ஒரு சத்தியம் கூட பௌத்தத்தில் இல்லை. வேதத்தில் இல்லாத ஒரே ஒரு ஞான கருத்தோ வாழ்க்கை முறையோ பௌத்தத்தில் இல்லை. அப்ப என்ன அர்த்தம்னா, பிராண்டை டிஸ்மேண்டில் பண்ணு, ப்ராடக்டை அப்சர்வ் பண்ணு, அவ்வளவுதான் பௌத்திசம், அவ்வளவுதான் புத்திசம். அதேதான் எல்லாமே சனாதன ஹிந்து தர்மத்தை எதிர்ப்பவர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா பிராண்டை டிஸ்மேண்டில் பண்ணு, ப்ராடக்டை அப்சர்வ் பண்ணு. குலக்கல்வி வேண்டாம் அப்படின்னு முழு மூச்சுல குதிப்பாங்க. கடைசியில அவங்களுடைய அரசியல் நிறுவனத்தையோ கட்சியையோ அல்லது அவர்களுடைய ஆர்கனைசேஷன், சமூக நிறுவனமா இருக்கலாம், என்னவா வேணா இருக்கலாம், யார்கிட்ட கொடுக்கறாங்கன்னு பாருங்க. தங்களுடைய வம்சம் தங்களுடைய வாரிசுகிட்ட தான் போகுது. அப்படின்னா என்ன? சனாதன ஹிந்து தர்மங்கிற பிராண்டை டிஸ்ட்ராய் பண்ணு, ப்ராடக்டை அப்சர்வ் பண்ணு. அதே மாதிரி சனாதன இந்து தர்மத்தின் நம்முடைய ஆலய சம்பிரதாயங்களான ருத்ரகன்னிகைகளை அழின்றாங்க. ருத்ரகன்னிகைகளுக்கு எதிராக மிகப்பெரிய போராட்டம் நடத்தினாங்க. இப்ப என்ன, ருத்ரகன்னிகைகள் மேல இவர்கள் வைத்த மிகப்பெரிய குற்றச்சாட்டு பழி என்னன்னா, ஓ அவர்கள் விபச்சாரிகளாகி விட்டார்கள், அது விபச்சார சிஸ்டம் ஆயிடுச்சு. சரி, பிராண்ட் அழிச்சிங்க, ப்ராடக்டையும் அழிச்சிட்டீங்களா? விபச்சாரத்தை சமூகத்திலிருந்து ஒழிச்சிட்டீங்களா? இல்ல, வெஸ்டர்னைஸ் பண்ணிக்கிட்டாங்க. பிராண்ட அழி, ப்ராடக்ட திருடு, முடிஞ்சு போச்சு. பிராண்ட அழிச்சு ப்ராடக்ட திருடு.
இந்து சமூகத்திலே இருந்த சனாதன இந்து தர்மத்தை எங்கெங்கெல்லாம் யார் யாரெல்லாம் எதிர்த்தார்களோ, அழிக்க நினைத்தார்களோ, மறுமலர்ச்சி என்கின்ற பெயராலே அதை ட்விஸ்ட் பண்ண நினைச்சாங்களோ, எல்லாருமே பார்த்தீங்கன்னா பிராண்டை டெஸ்ட்ராய் பண்ணு, ப்ராடக்டை அப்சர்வ் பண்ணிக்கோ அப்படிங்கிற மாதிரி தான். பார்லேங்கிற பிஸ்கட் பாப்புலர் ஆயிடுச்சா, ஆனா நாம எப்படி அதை வச்சு வியாபாரம் பண்றது? அந்த பார்லேங்கிற பிராண்டை டெஸ்ட்ராய் பண்ணு, ஏதாவது அக்யூஸ் பண்ணி அபியூஸ் பண்ணி ஃபால்ஸ் நியூஸ் ஸ்ப்ரெட் பண்ணி அதை பிராண்ட் அபியூஸ் பண்ணு, பிராண்டை டெஸ்ட்ராய் பண்ண, அந்த ப்ராடக்டை கண்டுபிடிச்சி அதை எப்படி அதே ஸ்டாண்டர்ட் அதே டேஸ்ட் அப்படியே அப்சர்வ் பண்ணி லேபிள் உட்பட ஜஸ்ட் கொஞ்சம் மட்டும் மாத்தி நம்ம ப்ராடக்டா மாத்திக்கோ. இதுதான் சனாதன ஹிந்து தர்மத்தின் சகல சத்தியங்களுக்கும் நிகழ்ந்திருக்கின்றது. கொஞ்சம் பொறுமையோட பார்த்தீங்கன்னா தெளிவா புரியும். எல்லா மதங்களுமே சனாதன ஹிந்து தர்மத்தை ஏற்றவைகளை வைதீக மதங்கள்னு சொல்றோம். அது தவிர அது எல்லாமே பிராக்சி வைதீக மதங்கள், அவ்வளவுதாங்க. இந்த உலகத்துல வேற எதுவும் கிடையாது. சனாதன தர்மம் பிராக்சி சனாதன தர்மம், அவ்வளவுதான்.
Nithyanandam. Thank you for watching, and if you found the video enlightening,
Please give it a like, share it with your loved ones, and subscribe to stay connected with us.
don't forget to click the bell icon to receive the notifications.